Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருப்பதை உறுதி செய்வதற்காக மட்டுமே இந்த உயிரினம் உங்கள் வீட்டிற்குள் வரும். அது என்ன உயிரினம், எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் ஒரு தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னா பல உயிரினங்கள், அதுவும் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு சில உயிரினங்கள்லாம் உங்கள் தலைவாசலுக்கு வர்றதா இருக்கட்டும், உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பல்லிகள் சத்தம் போடுறதா இருக்கட்டும், குருவிகள் வர்றதா இருக்கட்டும், இதெல்லாம் உங்கள் வீட்டில் ஒரு நல்ல எனர்ஜி இருக்கின்றது, நல்ல தெய்வ ஆற்றல் இருக்கின்றது அப்படிங்கிறதுக்காகவே இந்த உயிரினங்கள்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். ஆனால் நான் சொல்ல போகிற இந்த ஒரு உயிரினம் உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருந்தால் மட்டுமே வரும். அது மட்டும் இல்லை, இந்த உயிரினம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்பட போகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் தெய்வமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட போகின்றது, உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் வரப்போகின்றது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக கூட இந்த உயிரினத்தை உங்கள் வீட்டிற்கு அனுப்பியிருக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது, உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்பட போகின்றது அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்கு தொடர்ச்சியாக வரும். அதில் முதல் உயிரினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பு எறும்பு இருக்குது பார்த்தீங்களா, சுவாமி எறும்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருப்பு எறும்பு உங்கள் சுவாமி இடத்துல இருந்தாலும் சரி, உங்கள் தலைவாசலில் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வாசலில் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் ஒரு தெய்வ சக்தி இருக்கின்றது, மேலும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலம் பிறக்க போகின்றது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகவே இந்த எறும்புகள்லாம் அடிக்கடி வீட்டுக்கு வர்றது. இது போன்ற எறும்புகள்லாம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அரிசி இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் வீட்டில் உள்ள பச்சரிசியை நுணுக்கி அதற்கு உணவு கொடுங்க, இனிப்பு கொடுங்க. இதெல்லாம் கொடுக்கும்போது அந்த உணவுகளை உண்டு திருப்தி அடைந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு இன்னும் அதிர்ஷ்ட காலம் அதிக காலம் நீண்டு கொண்டே இருக்கும், அதிர்ஷ்டம் தொடர்ச்சியாக இருக்கும், உங்கள் வாழ்க்கையே ரொம்ப வசந்த காலமாகவே இருக்கும். இரண்டாவது உயிரினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளிகள். என்னங்க சொல்கிறீங்க, வீட்டில் பச்சை கிளிலாம் வளர்க்கவே கூடாதுன்னு தடையே போட்டிருக்காங்க, நீங்கள் என்னென்னா கிளிகள் வீட்டுக்குள்ளே வர்றதெல்லாம் நல்லதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிளிகள் இயற்கையாகவே உங்கள் வீட்டுக்குள்ளே வரணும். நீங்கள் கூண்டில் நான் வளர்க்குற கிளியை நான் சொல்லவே இல்லை. நீங்கள் ஒரு மரமோ செடியோ வீட்டில் வளர்க்குறீங்க, அதில் உள்ள கனிகளை கிளிகள் சாப்பிடுகின்றது. நீங்கள் காகத்திற்கு உணவு வைக்கும்போது கிளிகள் விரும்பி சாப்பிடுகின்றது. இல்லை உங்கள் வீட்டை தாண்டி கிளிகள் வந்து அழகாக உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு வந்துட்டு அப்படி போகுது அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்பட போகின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, இது வந்து செல்வ செழிப்பு உங்களுக்கு உயர போகின்றது. பணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அது நிவர்த்தியாக போகின்றது. பண பிரச்சனை அனைத்தும் முடிவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பு ஏற்பட போகின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். மூன்றாவது உயிரினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளவி. அதாவது சிகப்பு நிற குளவி வந்து ஒரு மண்ணிலே அழகாக ஒரு புழு சைஸில் கூடு கட்டும், சின்னதாக மண் கூடு கட்டிகிட்டு இருக்கும். இதெல்லாம் உங்கள் வீட்டு வாசலில், அதாவது வீட்டுக்குள்ளே நான் சொல்லலை, வாசலில் இது போன்று கூடுகள் கட்டுறது, ஜன்னல் ஓரங்களில் இது போல் கூடுகள் கட்டுச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் யாருக்காவது குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்க போகின்றது, உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் வரப்போகின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. அதாவது இந்த குளவிகள் வந்து போகுவதை நான் சொல்லவில்லை, வந்து உங்கள் வீட்டில் கூடு கட்டி தன்னுடைய இனத்தை பெருக்குகின்றது அப்படின்னா உங்கள் வீட்லேயும் ஒரு குழந்தை சத்தம் கேட்க போகின்றது, உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் வரப்போகின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. இந்த மூன்று உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் வரப்போகின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. இன்னும் உங்கள் வீட்டில் ஒரு தெய்வ சக்தி இருக்கின்றது அப்படின்னா பல்லி, பசு இதெல்லாம் உங்கள் வீட்டை பார்த்து கத்துறதா இருக்கட்டும், காகம் இதெல்லாம் நீங்கள் சாப்பாடு வச்சாலுமே அந்த சாப்பாடை சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டை பார்த்து ஒரு முறை கத்திட்டு அதற்கு பிறகு தான் அதை சாப்பிட்டோம். இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது, குலதெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த ஒரு உயிரினம் மட்டும் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா நீங்கள் நூறு சதவீதம் நம்ம வீட்டில் குலதெய்வம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அது என்ன உயிரினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமை. ஆமை ஒரு வீட்டிற்குள் வந்தாலோ இல்லை உங்கள் வீட்டுக்கிட்ட உங்கள் வாசல் கிட்ட ஆமை வருவதை நீங்கள் பார்த்தாலோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் நூறு சதவீதம் தெரிஞ்சுக்கலாம். அதுவும் குறிப்பாக குலதெய்வ சக்தி இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு வீட்டில் ஒருத்தவங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் ஆமை கனவுல வந்தாலோ இல்லை ஆமைகள் வந்து உங்கள் வீட்டை ஒட்டியோ இல்லை உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்தாலோ அவர்களுக்கு ஆயுசு கெட்டி அவர்களுக்கு தீர்க்க ஆயுசோடு அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகவும் ஆமை உங்கள் வீட்டுக்குள்ளே வரலாம். ஆமை வந்து நிறைய பேர் சொல்கிறது ஆமை புகுந்த வீடு விளங்காது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ பலருமே ஆமையை செல்ல பிராணியாக வளர்த்து வருகிறார்கள். அவர்களோட வாழ்க்கையும் மேன்மை அடைந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆமை அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்குள்ளே வளர்க்கும் போது அது தன்னோட ஐம்புலன்களை அடக்கி வைக்கும்போது மனிதனும் தன்னோட ஐம்புலன்களை அடக்கி ஆள வேண்டும் அப்படிங்கிறத உணர்த்தி கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, ஆமை விஷ்ணுவின் அவதாரம் அப்படிங்கிறதுனால ஒரு வீட்டுக்குள்ளே ஆமை வந்துச்சு அப்படின்னால அந்த வீட்டில் மகாலட்சுமியின் அருள் கடாட்சமும் முழுமையாக கிடைக்கின்றது. விஷ்ணு, மகாலட்சுமி உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகம் கிடைக்கும் போது கண்டிப்பாக உங்கள் வீடு மேன்மை அடைந்து கொண்டே இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகம் வேணும், எனக்கு என் குலதெய்வம் எங்கள் வீட்டில் வாசம் செய்யணும் அப்படின்னா தினமும் ஒரு பத்து நிமிஷம் அது உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் உங்கள் குலதெய்வத்திடம் மனதார சொல்லுங்கள். மனதார சொல்கிறதுனா என்னங்க, மனதார தானங்க நாங்கள் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு கூட ஒரு சிலர் வந்து கேலி கிண்டலாக கமெண்ட்ஸில் போடுறாங்க. அதை நான் பார்க்கும்போது எனக்கு எப்படி தோணுதுன்னா, மனதார அப்படின்னு நம்ம சொல்கிறது கூட அவங்களுக்கு புரியலையோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
ஏன் தெய்வம், எங்கள் குடும்ப தெய்வம், ஏன் குலதெய்வம் எனக்காக வரும். அந்த தெய்வத்திடம் நான் என்னோட மனசை விட்டு நான் முழுமையாக அந்த தெய்வத்திடம் என்னோட கவலையை நான் ஒப்படைச்சிட்டேன், அந்த தெய்வம் என்னை பார்த்துக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு கும்பிட்றது தான் மனதார கும்பிட்றது. ஒரு உங்கள் குலதெய்வத்தின் மேலே முழு நம்பிக்கையோடு கும்பிட்டு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றம் ஏற்படுவதை கண் கூட பார்க்க முடியும். குலதெய்வம் அப்படிங்கிறத நான் பொதுவாக தான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு குலதெய்வமாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும். உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நம்புறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை முழு நம்பிக்கையோடு வணங்க வணங்க அந்த தெய்வம் உங்களுக்காக உங்கள் வீட்டிற்கு வரும், உங்கள் பிரச்சனை அனைத்தையும் சரி பண்ணும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran Krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.
குலதெய்வம் முன்னால் நின்று கண்ணாலே பார்க்கும் போதே காணாமல் போகும் துன்பம் எல்லாமே உண்மை உண்மை. சொல்லாமல் காக்கும் தெய்வம் என்றுமே வெறும் கல்லாக இருப்பது இல்லை எங்குமே.